அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காசா இஸ்ரேல் யுத்தம் இன்னும் நடந்து வரும் நிலையில இதுவரைக்கும் 35,000க்கும் அதிகமானவங்க கொல்லப்பட்டிருக்காங்க. அதுல 9,000க்கும் அதிகமானவர்கள் பெண்கள், 14,000க்கும் அதிகமானவர்கள் சிறுவர்கள், இதோட 78,000க்கும் அதிகமானவர்கள் காயமடைந்திருக்காங்க. காசா இஸ்ரேல் யுத்தத்துல ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் பலஸ்தீன் மக்களை அநியாயமாக கொண்டு வரும் நிலையில சர்வதேசத்துல பல நாடுகள் பலஸ்தீனுக்கு ஆதரவாக தங்களுடைய ஆதரவுகளை ஆர்ப்பாட்டங்கள் மூலம் தெரிவித்து வராங்க. அந்த வகையில இலங்கையிலையும் பல ஆர்ப்பாட்டங்கள் இதுவரைக்கும் நடைபெற்றிருக்கு. இன்ஷா அல்லாஹ் இனியும் நடைபெறவிருக்கு. இதுவரைக்கும் நடந்த ஆர்ப்பாட்டங்கள்ல தன்னுடைய பங்களிப்பை பெருமளவில் செலுத்தி இருந்த ஒருவர் தான் ஷாமிலா ஜைனுல் ஆப்தீன். அவர் இன்னைக்கு எங்க கூட இணைந்திருக்காங்க, கதைக்க போறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பலஸ்தீனை பற்றி பேசுவதற்கு முதல் உங்களை பற்றின ஒரு சின்ன அறிமுகம் எங்களுடைய வியூவர்ஸ்க்காக.
நான் ஷாமிலா ஜெயினுல் ஆப்தீன். நான் வந்து ஆடை தொழிற்சாலை ஒன்று வச்சுக்கிறேன். மிச்சம் சின்னதாக தான். அதில் சொந்தமாக தைக்கிற இதுவெல்லாம் மற்ற சோசியல் சமூக சேவை செய்கிறேன். கொஞ்சம் இல்லாதவங்க அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல் பண்ணுறது. மற்ற வந்து நாங்கள் பலஸ்தீன் இதுக்காக வந்து சின்ன ஆர்ப்பாட்டம், அவங்க பலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவான ஆர்ப்பாட்டம் செய்கிறோம்.
பலஸ்தீனுக்கு ஆதரவான ஆர்ப்பாட்டங்களை நடத்திட்டு இருக்கீங்க. பலஸ்தீனுக்கு ஆதரவான ஆர்ப்பாட்டம் அதில் நீங்கள் ஈடுபட்டிருக்கீங்க, நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்றீங்க. அது ஆர்ப்பாட்டத்தை நடத்துறதுக்கான தூண்டுதல் உங்களுக்கு எங்கிருந்து வந்தது? ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளணும், இல்லாட்டி அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தணும் அப்படிங்கிற அந்த தூண்டுதல் வந்து எங்கிருந்து வந்தது?
அது எங்களால் வந்துன்னு சொன்னால் அந்த மக்கள் இருக்கிற தவிக்கிற தவிப்பு, அவங்க படுற கஷ்டம், இவ்வளோ மவுத்துக்கள் எல்லாம் போகல, எங்களை அறியாமல் அது அவங்களுக்காக வேண்டி போராடணும். நாங்கள் தொழுகிறோம், நாங்கள் துவா கேட்குறோம், அது அல்லாவுக்காக வேண்டி. நாங்கள் அந்த மக்களுக்காண்டி மற்றவங்களுக்கு நாங்கள் காட்டணும் என்ன ஸ்ரீலங்காலையும் அவங்களுக்காக வேண்டி ஆர்ப்பாட்டம் செய்கிறோம் அப்படி சொல்லி இதுக்காக வேண்டி நாங்களும் கொஞ்சம் முன்னுக்கு வந்துக்கிறோம்.
கட்டாயம் இந்த மனிதாபிமானம் உள்ள அனைவருக்குமே பலஸ்தீன் மக்கள் அநியாயமாக கொல்லப்படுறதை பார்த்தா அனுதாபம் வந்து ஏற்படும். ஆனால் இந்த எல்லாருமே வந்து ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட மாட்டாங்க. அவங்களுடைய கவலைகளை, அவங்களுடைய ஆதரவுகளை வந்து சோஷியல் மீடியாக்களில் தான் பகிர்ந்து கொண்டு வராங்க. ஆனால் நீங்கள் எப்படி ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ஈடுபடணும், நடத்தணும் அப்படிங்கிற ஒரு தூண்டுதல் வந்தது?
இப்போ ஒவ்வொரு நாட்டுகளில் அவங்களுக்காக வேண்டி முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவங்க எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு ஆர்ப்பாட்டம் செய்கிறாங்க. அப்போ ஸ்ரீலங்காவில் இருக்கிற நாங்களும் செய்யத்தானே ஒன்றுமே. நாங்கள் முஸ்லீம் இருந்ததுக்கு வேலை இல்லை, எங்களோட மக்கள் தான் அங்கேயும் இருக்கிறாங்க. ஒவ்வொரு உயிர்களை பார்த்து கொண்டு கொள்ள எங்களுக்கு அது என்னென்னு சொல்லணும். ஏன்னா அதுக்காக தான் நாங்களும் வெளியிறங்கினோம். அந்த மக்களுக்காக நாங்களும் முஸ்லீம், நாங்களும் அவங்களுக்காண்டி இங்கே ஈக்கிறோம், ஆர்ப்பாட்டம் செய்கிறோம். அவங்க
நிச்சயமாக பலஸ்தீனுக்கு ஆதரவாக இலங்கையில் ஆர்ப்பாட்டம் நடத்துறதுனால பலஸ்தீனில் ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இன்ஷா அல்லாஹ். இப்போ யூனிவர்சிட்டி பிள்ளைகள், கலிஃபோர்னியா, அமெரிக்கா பிள்ளைகள்லாம் அதுக்காண்டி போராடி ஆர்ப்பாட்டம் செய்து தான் இப்போ கொஞ்சம் அமைதி இதில் இருக்குது. மற்ற அது மாதிரி நடக்க வேண்டிய ஒரு நம்பிக்கை உண்டு இன்ஷால்லா. நாங்களும் அதுக்காண்டி துவா செய்கிறோம். அல்லா பெரிய.
இந்த ஆர்ப்பாட்டத்துல ஒரு பெண்ணாக, முஸ்லிம் பெண்ணாக நீங்க கலந்து கொள்ளும் போது உங்களுக்கு சவால்கள் வந்திருக்கா? அச்சுறுத்தல்கள் அந்த மாதிரி, இல்லாட்டி ஏச்சு பேச்சுக்கள் அப்படின்னே சொல்லாமே, இந்த மாதிரி ஏதாவது இருந்திருக்கா?
நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க, என்ன நீங்கள் முஸ்லீம் தானே, உங்களுக்கு வெக்கம் இல்லையா, எப்படி ரோட்டு வழியெல்லாம் விட்டு இதாக்குறீங்க, பிள்ளைகளெல்லாம் கூட்டி கொண்டு போகிறீங்கன்ட்டு. அது கேட்டுட்டு இந்த காதில் விட்டுறேன். ஏன்னா அவங்க எங்களுக்கு எதுவும் செய்ய போகிறது இல்லை. குறைய காண்றோம், குறைய காண்டு கொண்டு தான் இருப்பாங்க. ஐயா நாங்கள் விற்கிற கால் நாங்கள் எங்களுக்கு தெரியும், அல்லாவுக்கு தெரியுமேயா. நாங்கள் செய்கிறது நாங்கள் செஞ்சு கொண்டு போவோம். தப்பாக நாங்கள் எதுவும் செய்யலையா, எங்களோட மக்களுக்காக வேண்டி தான் செய்கிறோமேயா. நாங்கள் முஸ்லீம்னு சொல்கிறதுக்கு எங்களுக்கு வந்து அல்லாஹ்கிட்ட துவா கேட்குற மாதிரி தான். அதே மாதிரி இங்கேக்கு மற்றவங்களுக்கு விளங்குறதுக்கு நாங்களும் அவங்களுக்காக வேண்டி செய்யணும். ஏன்னா அங்கே போய்ட்டு எங்களுக்கு எதுவும் உதவி செய்யலாது. ஆர்ப்பாட்டம் ஒன்று தான் எங்களுக்கு செய்ய அந்த மக்களுக்காக வேண்டி.
இப்போ நீங்க அந்த மாதிரியான சவால்கள் வரும்போது நீங்க எப்படி எதிர்கொள்வீங்க அது?
அது கஷ்டமானதுன்னு தான் என்னென்னு சொல்கிறதுக்கு கஷ்டம்தான். அவங்க பேசுகிறது, ஆனால் அவங்க யோசிக்கிறது இல்லை. அவங்க இனி பேசுகிறவங்க பேசிக்கொண்டு தான் இருப்பாங்க. ஐயா எல்லாத்துக்கும் நாங்கள் முகம் கொடுத்துக்கணும் தான் இருக்கணும்.
பலஸ்தீனுக்கு ஆதரவாக நீங்க போராட்டங்கள்ல ஈடுபடுறீங்க. அது இல்லாம உங்களுடைய பங்களிப்பு என்ன மற்றவங்களுக்கு இந்த ஆர்ப்பாட்டங்கள்ல ஈடுபடுறதுக்கு?
கட்டாயம் வந்து அவங்களும் அவங்களோட இதை சொல்லணுமேயா. ஏன்னா இதுக்கு வெக்கப்பட தேவையில்ல. எல்லா மக்களும் வர மாதிரி நீங்களும் முஸ்லீம் பெண்களாக இருந்தால் வாங்க, அவங்களுக்காக வேண்டி நாங்கள் பலஸ்தீன் வந்து முக்கியமான எங்களோட முஸ்லீமுக்கு முகமது நபி அவங்களுக்கு விருப்பமான ஒரு நாடு தான் சாம் தேசம். இப்போ அந்த நாட்டுக்காக வேண்டி நாங்களும் போராடணும். கடைசி அழிவும் அதால தான் நிற்குது. ஈசா நபி அவங்க வந்து அங்கே தான் வரப்போகிறதும் நிற்குது. எல்லாம் தெரியும். எல்லாம் என்ன நிறைய ஆட்களுக்கு வந்து அந்த பலஸ்தீன் சாம் நாட்டை பற்றி தெரியாது. முஸ்லீம் மக்கள் நினைக்கிற ஒரு நூற்றுக்கு ஒரு சில மக்களுக்கு அதை பற்றிக்க என்னது ஏது எப்படின்னு தான் கேட்குறாங்க. இப்போ நாங்கள் வந்து ஹஜ் செய்கிறோம், மக்கா போகிறோம், மதினா போகிறோம். அதே மாதிரி மூணாவது லட்சகம் போகணும், அங்கே நாங்கள் சஜிதா செய்யணும். அதெல்லாம் யாருக்கும் தெரியாது. அதெல்லாம் நாங்கள் இது மூலம் சொல்லணுமே அவங்களுக்கு. அந்த இடத்த வந்து நாங்கள் இன்னொருத்தருக்கு விட்டு கொடுக்கவுமே இல்லை. முஸ்லீம் நாடுன்ற அதுவும் எங்க அவங்க வந்து சஹீதாயினாலும் அந்த நாட்டை விட்டு போக மாட்டேன்றாங்க. அப்போ அந்த நாட்டை நாங்களும் இங்கே எங்களுக்கு அங்கால போயிட்டு செய்யலை. இங்கேருந்து அவங்களுக்கு போராடி அவங்களுக்கு நாங்கள் இடத்த எடுத்து கொடுக்க அவங்களுக்காக நாங்கள் இங்கே போராடணும்.
ஒரு முஸ்லிம் பெண்ணாக நீங்க மட்டும்தான் இந்த ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட்டிருக்கீங்களா?
ஒரு சில பெண்கள் வராங்க, அவங்களுக்கும் இதே மாதிரி
முஸ்லிம் பெண்கள் அவங்களுக்கும் இதே மாதிரியான கருத்துக்கள், விமர்சனங்கள் இருக்கு. அவங்களும் இதை தாண்டி தங்களுடைய ஆதரவை பலஸ்தீனை தெரிவிச்சுட்டு வராங்க. சமூக வலைத்தளங்கள்ல தங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
சோசியல் மீடியாவில் கருத்து தெரிவிக்கிறாங்க. அவங்க எழுதுகிறாங்க. அவங்க ஆர்வம் உள்ளவங்க முடியுமான ஒரு சிலர் ஏழுமானவங்க எங்கள்கிட்ட இதில் ஜாயிண்ட் ஆகி எங்களுக்கு அந்த பலஸ்தீன் மக்களுக்காக வேண்டி கொஞ்சம்
ஆதரவுகளை வழங்கலாம்
ஆதரவு வழங்கலாம் ஐயா என்று தான் நான் சொல்கிறேன்.
இன்ஷா அல்லாஹ். இந்த ஆர்ப்பாட்டத்துல நீங்க மட்டும் இல்லை, உங்க பிள்ளைகளும் சேர்ந்து கலந்து கொள்வதாக கேள்விப்பட்டோம். அது என்ன மாதிரி?
அவங்க இனி அங்கே சின்ன பிள்ளைகள் எல்லாம் அவங்கள கஷ்டப்பட எங்கட இவங்கெல்லாம் அதில் ப்ரோக்ராம் எல்லாம் பார்க்குது. இவங்க அழுகுறாங்க, மாமா இப்படி எல்லாம் நடக்குது, ஏன் மாமா நீங்கள் மட்டுமே எல்லாம் போகிறீங்க, நாங்களும் அவங்களுக்காக வேண்டி எங்களோட ஆதரவையும் காட்டணும் தானே மாமான்னு சொல்கிறேன்னு அவங்களோட ஆசை.
அவங்களும் ஆர்வமாக வராங்க.
ஓ, அவங்க அதுக்கு நான் போக நினச்சாலும் டக்குனு மாமா நாங்களும் ஈக்கிற மாமா, எங்களையும் கூட்டி போங்க மாமா, அந்த பிள்ளைகள என் ஃப்ரெண்ட் மாதிரி என் சகோதரி மாதிரி அப்படின்னு நாங்கள் நினச்சி நாங்களும் அவங்களுக்கு அவனை இங்கேருந்து ஆதரிக்கணும்னு சொல்லி அவங்களையும் எல்லாம் வைக்கிறாங்க.
சந்தோஷம். ஒரு முஸ்லிம் பெண்ணாக இருந்து பலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டத்தில் உங்கள் குரலையும் கொடுத்து கொண்டிருக்கிறது, ஆதரவு வழங்கி கொண்டிருக்கின்றது. உங்களுடைய ஆர்ப்பாட்டம் பலஸ்தீன் மக்களுக்கான ஆதரவு இன்னும் நீங்கள் உங்களுடைய தெரிவிக்கணும். உங்களை மாதிரி மற்றைய பெண்களும் துணிச்சலாக ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடணும் அப்படிங்கிற கேட்டுக்கொண்டு உங்களுடைய சேவைக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வலைக்கும் சலாம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இன்னும் ஒரு தலைப்பில் பேசலாம். நான் ஃபாரிகா ஃபைசல்.